இப்போ நான் என்ன காமிக்க போகிறேன்னா, திருஷ்டிக்கு வைக்கிறாங்க இல்லையா, அதை தான் இப்போ நான் காமிக்க போகிறேன். அன்னைக்கு கூட அந்த எலுமிச்சை மரம் காமிச்ச அன்னைக்கு சொல்லியிருப்பேன். அதை இப்படியே வந்து எப்படி உங்களுக்கு வைக்கிறதுன்னு காமிக்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான கிளாஸு பாட்டில் இல்லை கிளாஸு, டம்ளரு இல்லைன்னா கிளாஸ்லேயே இருக்கணும், ஏன்னா வெளியில் தெரியணும். அதை இந்த மாதிரி எடுத்து ஃபுல்லும் தண்ணி நிரப்பிக்குங்க. தண்ணி நிரப்பிக்கிட்டு இந்த பார்த்திங்களா, இந்த மாதிரி ஒரு லெமன், இந்த எலுமிச்சையை இந்த நீருக்குள்ளே போட்டுடணும். இதை கொஞ்சம் பொழியும் தண்ணி நிறையா இருக்கிறதுனால கொஞ்சம் கூட கம்மி பண்ணிக்கலாம் தண்ணியை. ஏன்னா இது உள்ளே போடும்போது கொஞ்சம் கூடுதலாகும், தண்ணி பொழியும், அப்படியுமே பொழியும். அதை அப்படி லெவல் பண்ணி வச்சுருங்க. இப்படி போட்டோன்னே இந்த எலுமிச்சை அப்படி மிதக்குங்க. இப்படி கீழால் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பெருசாக தெரியும். இந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடும். எப்படின்னா இது அங்கே உள்ள நெகட்டிவிட்டியெல்லாம் எடுத்துரும். ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் கழித்து கூட அந்த கலர் மாறும். அப்படியே இந்த நீரோட கலர் மாறும். கொஞ்சம் இந்த எலுமிச்சையும் கூட கொஞ்சம் வழவழப்புன்னு வரும். நமக்கு பார்த்தாலே தெரியும் இந்த நீரோட கலர் மாறி இருந்தது. கொஞ்சம் மாற்றம் வந்த உடனே நீங்கள் வந்து அதை கலங்கலான ஒரு மாற்றம் வந்த உடனே அந்த நீரை எடுத்து ஊற்றிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து அறுத்து வீசாமல் கையாலே பிச்சு அப்படி தூக்கி போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதுதாங்க திருஷ்டிக்கு உள்ளது. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒவ்வொரு ஹால்லையும் கூட வச்சு பார்க்கலாம். ஒரு ஹாலில் வச்சிங்கன்னா சில நாளைக்கு அந்த ஹாலில் வந்து நல்லாவே இருக்கும். இது 4 நாள் 5 நாள் வரைக்கும் இப்படியே இருக்கும், தண்ணி கலங்கல் இல்லாமல். ஆனால் மற்ற ஹாலில் வைக்கும்போது அது கலங்கிடும் உடனே, அடுத்த நாளே கூட கலங்கிடும். அந்த மாதிரி இருக்கும்போது அதில் அந்த ஹாலில் உள்ள நெகட்டிவிட்டியெல்லாம் எடுத்துடும், எதிர்மறை சக்திகளை இது எடுத்துருங்க. இதை எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, இப்படி தான் இதை போடணும், இப்படி தான் இதை வைக்கணும். ஏன்னா வர்றவங்களும் பார்க்குறாங்க இல்லையா, அவங்களோட பார்வைகளும் இதில் பட்டுடும். அதனால் நமக்கு வீட்டுக்கு திருஷ்டின்னு வராது. திருஷ்டிங்கிறது உண்மைதாங்க. யார் எதை சொன்னாலும் அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா கண்கூடாவே நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். அதனால் இதை எல்லாருமே பயன்படுத்தி, ஒன்றும் கஷ்டம் இல்லை. இந்த மாதிரி ஒரு கிளாஸ் வாங்கிக்க வேண்டியது, அதில் இந்த மாதிரி போட்டுக்க வேண்டியது. இதே மாதிரி உப்பு கூட அள்ளி வைக்கலாங்க. ஏன்னா தென்மேற்கு பகுதியில் அந்த உப்பு உள்ள கிளாஸில் உப்பை கொட்டி அதையும் வச்சுக்கலாம். வாரத்துக்கு ஒரு திருப்பம் அந்த உப்பை மாற்றிக்கணும். அதேமாதிரி பாத்ரூம்லேயும் கூட வைக்கலாம். ரொம்ப நல்லது. இதையெல்லாம் நான் வந்து வச்சு இதெல்லாம் அனுபவித்து பார்த்து தான் நான் வீடியோவாக போடுறேங்க.
எல்லோரும் பயன்படுத்தி பார்த்துக்குங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் உள்ள திருஷ்டி, நெகட்டிவிட்டி, எதிர்மறை சக்திகளை இந்த மாதிரி போக்கிக்குங்க. ரொம்ப நன்றிங்க.